தர்மபுரி மாவட்டம், பாலக்கோடு அடுத்த அமானிமல்லாபுரம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் கவிதா அவர்கள் தலைமையில் நடந்தது. இன்று காலை கடலூர் மாவட்டம், சிதம்பரத்தில் 15 துறைகளில் 46 வகையான சேவைகள் வழங்கும் திட்டத்தினை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அமானிமல்லாபுரம் கிராமத்தில் பாலக்கோடு திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் திரு. முனியப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு. வெங்கடாச்சலம், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் வக்கீல் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்து குத்து விளக்கு ஏற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். இம்முகாமில் அனைத்து துறைகளை சேர்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், புதிய குடும்ப உறுப்பினர் அட்டை உள்ளிட்ட கோரிக்கைகள் வேண்டி 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் அளித்தனர். இம்முகாமில் காவல் உதவி கண்காணிப்பாளர் திரு. மனோகரன், வட்டாட்சியர் திரு. ரஜினி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திரு. ஜோதி கணேஷ், திருமதி ரேணுகா, பாலக்கோடு திமுக ஒன்றிய கழக செயலாளர் திரு. ஆனந்த், மாரண்டஹள்ளி பேரூராட்சி தலைவர் திரு. வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.